பாவையின் ரகசியம் அத்தியாயம் பதினேழு. அஞ்சனாவை அனைவரும் வியந்து போய் காண புதிதான தோற்றத்தோடு காட்சி கொடுத்தாள். அவள் செய்ய வேண்டிய ஏற்பாடுகள் அனைத்தையும் செய்துவிட்டு தான் வந்திருக்கிறாள் என்பதை அவர்கள் யாரும் அறியவில்லை. மிக பெரிய இக்கட்டு ஹச்சாருக்கு இருக்கிறது என்பதை அவருமே எதிர்பார்க்கவில்லை. ஏன் சார் அமைதியா இருக்கீங்க? சொல்லுங்க. உங்களுக்கு இவரை வேலையை விட்டு தூக்கணும்னு நினைச்சா வேற எந்த காரணம் சொல்லியாவது தூக்கியிருக்க வேண்டியதானே? என்ன ஏன் சார் இதில் இழுக்கிறீங்க? அப்பாவியாக சட்டென முகத்தையும் மாற்றிக்கொண்டு கேட்க, உன்னை இவன் தப்பான எண்ணத்துல தொட முயற்சி பண்ணியிருக்கான், அதனாலதான் இப்படி பண்ண வேண்டியதா போச்சு. அப்படி எந்த எண்ணமும் இவர்கிட்ட இல்லை. அப்படியே அவர் என்ன தொட்டாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா நாங்க ரெண்டு பேருமே லவ் பண்றோம், சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்க போறோம். இது எங்களுக்குள்ள இருக்கிற பர்சனல். இது எதுக்கு நீங்க வெளியில கொண்டு வந்தீங்க? என்கிட்ட நீங்க கேட்கும் போது நான் பாத்துக்கிறேன்னு தானே சொன்னேன். ரேஷ்மி, நீ கூட இருந்த இல்ல என்று அங்கே இருந்தவளிடம் கேட்க அவளுக்கோ வேறு வழியில்லை என்பதால் தலையைத்தான் அசைத்தாள். அந்த நொடி பிரேக்கிங் நியூஸ் என்று அனைத்து செய்தி ஊடகங்களிலும் பரவி கொண்டிருக்க அதனை இங்கிருக்கிறவர்கள் அறியவில்லை. காதலிக்கிற நாங்க தனிமையில இருக்கும் போது நீங்க எப்படி எங்களை போட்டோ எடுக்கலாம்? அதை வச்சு இப்படி எங்களை அவமானப்படுத்துற மாதிரி எதுக்கு சார் மேல் அனுப்புனீங்க? விழிகள் கலங்க கேட்கவே, அப்போ நீ முன்னவே சொல்லியிருக்கலாம் இல்லம்மா. எங்களுக்குள்ள இருக்கிற காதலை எப்படி சார் எல்லாத்துக்கும் வெளிச்சம் போட்டு சொல்ல முடியும்? இவர் பண்ணது அப்படின்னா நான் பண்ணது தப்பு சார். எங்க ரெண்டு பேரையும் சேர்த்தே நீங்க வேலையை விட்டு தூக்குங்க சார் என்க அந்த நொடி ஏதோ சத்தம் கேட்டு கைபேசியை கண்டான் கேசவன். அப்போ நீ மயக்கத்துல இருந்தது? மனம் விட்டு பேச தனியா ஒரு இடம் வேணும்னு போனோம். ஆனா அங்க எனக்கு ஒத்துக்காத பூவோட வாசனை என்னை மயங்க வச்சிருச்சு. அதைத்தான் அந்த டாக்டர் மயக்க மருந்துன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இதுக்கு மேல நான் என்ன சொல்லணும் சொல்லுங்க சார் என்க அதே நேரம் கேசவன் அந்த வீடியோவை நண்பனிடம் காட்டினான். அதில் வந்த எழுத்துக்களை வாசித்துக் கொண்டிருக்க, பேச போனீங்க சரி, எதுக்கு பின்புறம் போனீங்க? உன்னோட ஜர்க்கினை கலட்டி உன் டிஷர்ட் என்று கூறிக்கொண்டிருக்கும் போதே அவரின் சட்டையை பிடித்தான். போதும் நிறுத்துங்க, அதான் சொல்லிட்டால, இதுக்கு மேல ஏதாவது கேட்டீங்க அப்புறம் நீங்களும் இந்த ரேஷ்மியும் ஹோட்டல்ல கூத்தடிச்சுதான் சொல்ல வேண்டியது இருக்கும். நாங்க பண்ணது தப்பு தான், அப்ப நீங்க பண்ணது சரியா? கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இருக்கிற நீங்க எப்படி இப்படி பண்ணலாம்? அப்ப உங்களை வேலையை விட்டு தூக்கலாமா என்று சண்டையிடவே அங்கிருந்தவர்களுக்கு அனைத்தும் புதிதாக இருக்க சுவாரஸ்யமாக கேட்டனர். தேவையில்லாம பேசாத, எங்களுக்குள்ள அப்படி எந்த எண்ணமும் இல்லை என்க. அப்படியா, அப்போ இதுக்கு என்ன அர்த்தம் என்றவனோ சற்று முன் பிரேக்கிங் நியூஸான தொலைக்காட்சியில் ஓடுவதை காட்டினான். எல்லாரும் உங்க மொபைல்ல பிரேக்கிங் நியூஸ் பாருங்க, நீங்களும் பாருங்க சார் என்கவே வேகமாய் அனைவரும் கண்டனர். சென்னை கமிஷனரின் அதிரடிப்படை குழு அவுட்டர் ரிங் ரோடு பாதையில் உள்ள ஹோட்டலில் விபச்சார விடுதி நடத்தி வருவதாக முக்கிய தகவல் கிடைக்க சோதனை நடத்தினர். அதில் அங்கே தங்கியிருந்த சில பெண்களை மீட்டும் அங்கே வேலை பார்ப்பவர்களிடம் விசாரித்தனர்.
அதில் திடுக்கிடும் தகவலாக அரசியல்வாதி மதிவாணனின் மகன் குமரன் தான் இதற்கு முழு பொறுப்பாக இருப்பதாகவும் அவருமே வேலை பார்க்கும் இடங்களிலிருந்து சில பெண்களை அழைத்து வந்து விபச்சாரம் செய்வதாக தகவல் கிடைத்துள்ளன. சிசிடிவி காட்சியில் பரிசோதித்து பார்க்கும் போது நேற்று இரவு அவர் கடைசியாக வந்தது தெரிய வந்தது. இதுவே பிரேக்கிங் நியூஸாக ஓடிக்கொண்டிருந்தது. இறுதியாக வந்த பெண் என்று ரேஷ்மியின் முகத்தை மறைத்து காட்டப்பட்டிருந்தது. ச்சே! எரிச்சலோடு ஹச்சார் கத்தவே அதே நேரம் அங்கிருந்த பெண்களும் குசுகுசுவென்று பேசினர். அவர்களுக்கு தெரியாதா என்ன இவரின் குணம் என்னவென்று? ஆண்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் பெண்களுக்கு தெரியாமலாயிருக்கும். தங்களின் பாஸ் என்பதாலே பெரிதாக கண்டு கொள்ளாது தள்ளியே இருக்க இன்று வலையில் விழுந்து சிக்கிக் கொண்டார். நேத்து நீ இந்த ட்ரெஸ் தானே போட்டிருந்த ரேஷ்மி, அப்போ இந்த வீடியோல வர்றது நீ தானே? சந்தேகம் போல் அஞ்சனா கேட்க அங்கிருந்து சென்று விட்டாள். சார், போலீஸ் வராங்க என்று காவலாளி கூற அதே நேரம் உள்ளே வேகமாய் வந்த நந்தனின் அண்ணன் அவர்களின் முன்னே வந்து நின்றான். அஞ்சனாவிற்கு எரிச்சலும் முட்டிக்கொண்டு வந்தது. நிச்சயம் இவன் வந்தால் இவனுக்கு தண்டனை கிடைக்காதே, இருவரும் கூட்டு களவாணிகள் தானே, வேறு காவல் அதிகாரிகளே இல்லை. தன் கரங்களாலே கொன்றுவிட துடித்தாள். என்ன நிதின், இவ்வளோ தூரம் வந்திருக்க, அதுவும் கான்ஸ்டபிள் எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்க, எதுவும் தெரியாதது போல் ஹச்சார் கேட்க, குமரன், நீ நியூஸ் எதுவும் பார்க்கலையா? உன்னை கைது பண்ண சொல்லி எங்களுக்கு மேலிடத்துலேருந்து உத்தரவு வந்திருக்கு, நான் என் கடமையை செய்யணும் என்று அங்கிருந்தவர்கள் முன்னிலையில் அவனோ நல்லவன் போல் காட்சி கொடுத்து கைது செய்து அழைத்துச் சென்றனர். இப்போது அனைவரும் என்ன செய்வதென இருக்க அங்கிருந்த கைபேசி ஓசை எழுப்பியது. அதனை ஒருவன் சென்று எடுக்க பெங்களூரிலிருந்து அவர்களின் தலைமை அலுவலகத்திலிருந்து தான் வந்தது. அனைவரும் அவரவர் வேலையை சரியாக செய்ய சொல்லி நாளை புதிதாக ஹச்ஆர் வருவதாக கூறி வைத்துவிட்டனர். என்னாச்சு? நாளைக்கு புது ஹச்ஆர் வராங்களாம், இப்போ எல்லாரும் வேலையை பார்க்கவா? அப்போ இந்த ஹச்ஆர் இதுக்கு மேலே அவரை வேலையில வச்சிருப்பாங்களா என்ன? புதுசாக தான் ஆள் வர போறாங்களே, போங்க போய் வேலையை பாருங்க என்றதும் அவர்களின் வேலையை பார்க்க சென்று விட்டனர். ரேஷ்மி அலுவலகத்தை விட்டே சென்றுவிட அஞ்சனாவும் நந்தனும் ஒருவரை ஒருவர் பார்த்தவாறு இருந்தனர். லஞ்ச் டைம் கொஞ்சம் பேசணும் உங்ககிட்ட, கேன்டீன் வந்துருங்க என்றவளும் அவளின் வேலையை பார்க்க சென்று விட்டாள். மதிய நேரம் இருவரும் கேன்டீனில் அமர்ந்திருக்க என்ன பேசுவதென்று தெரியவில்லை. காதல் என்ற பொய்யை கூறிவிட்டேன் சரி, அதனை இவன் எவ்வாறு எடுத்துக்கொண்டானோ, எப்படி ஆரம்பிப்பது என்ற யோசனையில் அஞ்சனா அமர்ந்திருந்தாள். I love you Anjana பட்டன நந்தன் கூற திகைத்து அவனை கண்டவள், இல்ல அது நான் உங்களை காப்பாத்த சும்மா பொய் சொன்னேன் என்று திணறினாள். நீ வேணா பொய் சொல்லிருக்கலாம், ஆனா நான் இப்போ பொய் சொல்லல. நான் உன்னை காதலிக்கிறேன். நீ பத்திரமா இருக்கணும்னு நினைச்சேன்னா உன் பின்னாடி வரும்போது எனக்கு புரியல. வேற ஒருத்தன் உன்கிட்ட ஒருமையில பேசினானே, எனக்கு அப்படியே மண்டை சூடேறினது. அப்ப ஏன்னு தெரியல, அந்த ஹச்சாரோட பார்வை டூர் போயிருந்தப்ப உன் மேல தப்பா படிஞ்சது. அப்படியே அவனை கொன்னு போடலான் போல இருந்தது. நீ என்னை தப்பா நினைக்க கூடாதுன்னு தவியா தவிச்சேன். உனக்கு நான் எப்போ உண்மையானவனா இருக்கணும்னு நினைச்சேன். இதுக்கெல்லாம் அர்த்தம் ஏன்னு நான் என்னையே கேள்வி கேட்கும் போதுதான் தெரிஞ்சது காதல்னு என்று தன் மனதில் இருந்ததை கூறிவிட்டான். அவன் கூறுவதை கேட்ட அஞ்சனாவிற்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. அவளுக்கு இப்போது காதலிக்க நேரமில்லை. அவளின் கொள்கையே வேறு. அதனை இவனிடம் கூறினால் புரிந்து கொள்வானா என்ன? ஏன் கூற வேண்டும்? உனக்கு நிச்சயம் மேல காதல் வரும். அப்போ உன் முடிவை சொன்னா போதும். அது வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருக்கேன் என்றவனோ அப்போதே தொந்தரவு கொடுக்காது நல்லவனாக எழுந்து செல்ல நெற்றியை தேய்த்து கொண்டாள். மாலை நேரம் போல் வேலை முடிந்து அனைவரும் கிளம்ப நந்தனிடமும் சரி அஞ்சனாவிடமும் சரி ஒரே போல்தான் கேட்டனர். ரெண்டு பேரும் காதலிக்கிறீங்கன்னு சொல்லவே இல்லை என்று தெரிந்தவர்கள் கேட்க ஒருவரின் ஒருவர் முகத்தை பார்த்துவிட்டு சென்றனர். இது அனைவரின் முன்பு தான் கூறியது பொய்தானே, அதனை எப்படி பொய் என்று சொல்ல முடியும்? ஹாஸ்டல் நோக்கி அவளின் ஸ்கூட்டி செல்ல அவளின் பின்னே அவளுக்கு தெரிவது போல்தான் வந்தான். தினமும் சற்று தள்ளி வருபவன் இன்று உடன் வருவது போல் வந்தான். ஹாஸ்டலுக்குள் நுழைய வாட்ச்மேன் கதவினை திறந்துவிடும் போதுதான் அவனை கவனித்தார். அஞ்சனாவும் அவனை திரும்பி பார்க்க நந்தனோ சென்று விட்டான். யாருமா அந்த தம்பி தினமும் உன் பின்னாடியே வருது, எதுவும் பிரச்சனை கொடுக்குதாமா கேட்க அவரின் கூற்று கூட அவளை யோசிக்க வைத்தது. இல்ல, அவர் என் கூட ஆபீஸ்ல ஒன்னா ஒர்க் பார்க்கிறவர் தான் என கூறி உள்ளே சென்றவள் தன்னறைக்கு சென்று விட்டாள். படுக்கையில் வந்து அமர்ந்தவளின் மனதிலோ பெரும் யோசனை. நந்தனின் முடிவை ஏற்கவும் முடியாது, நிகாரிக்கவும் முடியாது. தடுமாறினாள். அந்த நொடி சரியாக வசந்திடமிருந்து அழைப்பு வந்தது. ஹலோ, என்ன சஞ்சனா, ஆபீஸ்ல எல்லாம் ஓகே தானே என்க இன்று நடந்த அனைத்தையும் கூறினாள். மதியம் தாங்கள் இருவரும் பேசியதை மட்டுமே தவிர்த்து விட்டாள். என்னது, அந்த நிதின் தான் வந்து கைது பண்ணானா? ஆமா. ச்சே, அப்ப நம்ம பட்ட கஷ்டம் எல்லாம் வீணா போச்சு போ, எந்த பிரயோஜனமும் இல்லை எரிச்சலோடு வசந்த் கூற, ரேஷ்மி என்கிட்ட சொன்ன அந்த வீடியோ இருக்குல்ல, அந்த கமிஷனருக்கு அனுப்பிடலாம்ல, அது ஒர்க் அவுட் ஆகும். கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அஞ்சனா, இப்போ நம்ம கஷ்டப்பட்டதுக்கு என்ன முடிவு வரும்னு எல்லாமே சேர்ந்து மொத்தமாக உறுதிப்படுத்தலான்னு பார்த்தா நீ என்னடானா இப்போவே இதை பண்ண சொல்லிட்ட. ஆஃபீஸில் அந்த ஹச்ஆர் இருக்கிற வரைக்கும் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, அதனால தான் அவரோட வேலையை பார்க்க இப்படி பண்ணேன். அதுவும் இல்லாமல் காரணமே இல்லாமல் நந்தன் மேலே தப்பான பழி போட்டது எனக்கு பிடிக்கல. இப்போ அந்த நந்தன் என்னாச்சு? அதான் சொன்னேனே ஆஃபீஸில் வச்சு நடந்ததை. சரி, எதுக்கும் கொஞ்சம் கவனமாயிரு. இன்னைக்கு அந்த ஹச்ஆர் கைது பண்ணிட்டு போனதுக்கு காரணம் நம்ம தானே தெரிஞ்சது, அவ்வளோதான். நம்மளோட உயிருக்கே ஆபத்து வரும். ஏன்னா அவன் அப்பன் ஒரு அரசியல்வாதி.
சரி, கமிஷனர் நல்லவர் தானே, அவருக்கு தெரியாத போது அவரை மீது எப்படி வெளியில போகும்? நமக்கு நல்லதே நடக்கணும்னு நினைச்சுக்கோங்க. துணையா எனக்கு அக்கா இருக்கா என்றவனின் குரலோ கலங்கிவிட சொல்லிக்கொண்டு கைபேசியை வைத்தாள். நினைவுகள் முழுவதும் இந்த இரு நாட்கள் தானும் வசந்தும் சேர்ந்து செய்த செயலை நினைத்தது. டூர் சென்று வந்ததுமே வசந்தை நேரில் கண்டு அங்கு தன்னிடம் தவறாக நடக்க முயன்ற ஹச்ஆர் பற்றி கூறினாள். என்ன சொல்ற நீ? ஆமா, அந்த நேரம் நந்தன் வரப்போய் தான் எனக்கு ஒன்றும் ஆகலை. ஆனால் நான் போனதில் எனக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. எங்க? என்ன தகவல்? ரேஷ்மி ஒரு நாள் சரியான போதையில் இருந்தா. அப்போ அவ என்ன பேசுறான்னு அவளுக்கே தெரியாம நான் பேச்சு கொடுத்து வீடியோ எடுத்தேன் என்று அந்த வீடியோவை காட்டினாள். அதில் தங்கியிருந்த அறையில், நீ நம்ம ஹச்ஆர் பத்தி என்ன நினைக்கிற ரேஷ்மி? எங்க? ஏன் அவரை பத்தி கேட்குற? உனக்கு அவரை பிடிச்சிருக்கா? வசதி வாய்ப்பு செல்வாக்கான ஆளு, யாருக்கு தான் பிடிக்காது என்று அவளோடு சேர்ந்து கொள்வது போன்று பேச, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஹச்ஆர் என்னைய எப்படி பிடிக்குமோ அதே மாதிரி உன்னையும் பிடிக்கும். சொல்லப்போனா இந்த டூர் அரேஞ்ச் பண்ணதே உன்னை அவரை அடையத்தான். நீ மட்டும் அவர்கிட்ட போனே நினச்சிக்கோ, ஏன் உன் வாழ்க்கையே மாறிடும். அப்படியா? உண்மையாவா? அதிசயமாக வாயை பிளந்து கொண்டு கேட்க, இப்ப கூட அவர் என்கிட்ட என்ன சொன்னாருன்னா, உன்னை அவர் அனுபவிக்கணுமா, அதுக்காக எனக்கு பத்து லட்சம் தரேன்னு சொன்னாரு. உனக்கு சம்மதம்னா சொல்லு, இப்பவே அவரை வர சொல்றேன். இப்போ வேண்டாம். ஏன்? பார்க்கத்தான் ஆள் அப்படி இருக்காரு, ஆனா ரொம்ப சாஃப்ட், அப்படியே உருக வைக்கிறாரு என்று போதையில் அவர்களுக்குள் நடந்த உறவினை பற்றி கூறவே முகத்தை சுளித்து கொண்டாள். நான் கூட கேள்விப்பட்டேன் பொண்ணுங்க விஷயத்துல வீக்குன்னு, உண்மைதான் போல. ஆமா, நம்ம ஆபீஸ்ல எத்தனை பொண்ணுங்களை கரெக்ட் பண்ணிருக்காருன்னு தெரியுமா? என்ன சொல்ற நீ? ஆமா, எனக்கு முன்னாடி சாரா, அவளுக்கு முன்னாடி ஆனந்தி. ஆனா என்ன, அவருக்கு அந்த ஆனந்தியை கரெக்ட் பண்றதுல தான் கஷ்டமா போச்சு. பல நாள் பிளான் போட்டு தான் கைக்குள்ள கொண்டு வந்தா ஒரு நாள் தான் அவரால் அனுபவிக்க முடிஞ்சுது. மறுநாள் அவ செத்து போயிட்டா. மூளை இல்லாதவ ஏரியில விழுந்துட்டா. அவரோட மட்டும் அவ தினமும் இருந்திருந்தா இந்த நேரம் அவள் லட்சாதிபதி என்று கூறிக்கொண்டே போக கேட்ட அஞ்சனாவால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அனைத்தையும் பதிவு செய்தவள் வசந்திடம் காட்ட தன்னவள் இறுதியாக எப்படி துடித்தாளோ நினைத்தவனோ அப்படியே மடிந்து கரைந்தான். நன்றி.